அனைவருக்கும் மதியான வணக்கம். பாஸ்தா செய்யலாம். ஈஸியான பாஸ்தா பாருங்கள். ரெண்டு கால் மணி நேரத்தில் செஞ்சிடலான்னு வச்சுக்கோங்க. பாஸ்தா வெந்துருச்சுன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் பாஸ்தா வேக கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு சுடு தண்ணி வச்சு ஒரு ட்ராப்ஸ் ஆயில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது மேகி மாதிரி சீக்கிரம் வேகாது. அதனால் கூட கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். வேகவும் எடுத்து வடித்து வச்சுட்டு ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் கொ கொஞ்சமாக எண்ணெய், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு நாலு பூண்டு வந்து தட்டி போட்டுக்கிடுவோம். போட்டு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து சேர்த்துக்கலாம். வதக்கி அரிஞ்சு போட்டால் நல்லா வராது பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் ரெண்டு மிக்சியில் போட்டு அடித்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையும் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம போடுறோம், வேறு ஒன்றும் போடலை. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு முக்கால் இது ஈ முக்கால் வதக்கு வதக்கிக்கிட்டு கொஞ்சம் சுருண்டு வரங்குள்ளேயுமேமும் இந்த மேகி மசாலா எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். அதை போட்டு ஒரு கிண்டு கிண்டி பாஸ்தாவையும் போட்டு நல்லா சு மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒன்று போல் பெரட்டி விட்டு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. கிண்டி இறக்கிங்க, நல்லாயிருக்கும். இறக்கும்போது கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு இறக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஈஸியாக தான் இருக்கும், வேகத்தான் லேட்டாகும், மற்றபடி நல்லாயிருக்கும். நான் டெய்லி ஒரு ரெசிபி போடணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் முடியலை. இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். பாய்.